உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். 63 நாயன்மார்களில் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவராக இருக்கக்கூடிய மூர்க்க நாயனாரை பற்றித்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பண்டைய தொண்டை நாட்டில் பாலாற்றின் வடக்கு கரையில் வளம் நிறைந்து அமைந்திருந்த திருவேற்காடு என்னும் தலத்தில்தான் இவர் அவதரித்தார். இவர் வேளாண் மரபை சார்ந்தவர், வேளாளர் குலத்தை சார்ந்தவர். இவர் செல்வந்தராக இருக்கின்ற போது சிறு வயதில் முதலே செல்வந்தராக இருந்தார். நிலபுலன்கள், வீடுகள், வண்டி மாடுகள் இப்படி அனைத்து வளங்களும் நலங்களும் அமைந்து சிறு வயது முதலே சிவதொண்டாற்றி கொண்டிருந்தார். இவர் தொண்டாற்றுவது என்பது அறிந்து உணர்ந்த ஊரார், உற்றத்தார், சுற்றத்தார் அனைவரும் இவருடைய தொண்டுள்ளம் கொண்டு இவருக்கு இல்லந்தோறும் வந்து உணவருந்தி செல்வது வழக்கம். இவர் அனைவருக்கும் அன்னம் பாலிப்பார். அதை உண்டு களிப்புற்று சொல்லுவார்கள். அறுசுவை சிவனடியார்களுக்கு அறுசுவை உண்டியும் கொடுப்பார். இப்படி சிவதொண்டே பெரிதொண்டு உயர்கொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழ்கின்ற போது செல்வ வளம் குறைந்து விட்டது. செல்வ வளம் குறையவும் நிலபுலங்களெல்லாம் விற்றார். காடு கரையெல்லாம் அவரிடம் இருந்த சொத்து பத்துகளெல்லாம் கை நழுவி போனது. சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதனாலே அதிக பணம் ஈட்டி இதையெல்லாம் செல்வமெல்லாம் கரைந்து போனது. ஒரு கட்டத்தில் என் நிலையிலும் தன்னிலை மறவாமல் சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். எப்படியானாலும் உழைத்து கஷ்டப்பட்டு அவர்களுக்கு உண்டி கொடுப்பது என்பதே அவருடைய முழு தொண்டாக இருந்தது. அச்சமயத்தில் ஒரு நாள் அவரிடம் பணமில்லை, பொருள் இல்லை, யாதும் புரியவில்லை. இவர் சிறு வயதில் சூதாட கற்றுக்கொண்டவர் இந்த மூர்க்கநாயனார். இவர் சூதாட்டத்தில் திறம்பட செய்யக்கூடியவர். சூது ஒரு சமயம் இவர் சூது செய்வதில் அலாதி இன்பம் கொண்டார். அதிலே பணம் ஈட்டினார். சூதில் இவரைப் போல வெல்வதற்கு ஆள் இல்லை. முதலில் பணத்தை இழப்பதாக அறிந்து பின்பு பணத்தை அவர்களிடமிருந்து சூது போரில் எப்படி அபகரிப்பது, அதாவது தர்ம நியாய நீதியோடு அதை கையாளுவாராம். யாராவது குறுக்கீடு செய்தால், தவறுதலாக விளையாட்டை தவறாக பயன்படுத்தினால், இவர் தன்னிடம் இருக்கக்கூடிய உடைவாள் இருக்கக்கூடிய வாளை ஏந்தி அவரை கோபமாக தாக்கக்கூடியவராம். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஒரு விஷயத்தை சொல்லலாம். சூதாடி சிவனடியார்களுக்கு சேவை செய்வது சரியா, உகந்ததா, நியாயமா? இது தர்ம நியாயத்திற்கு புறம்பானதல்லவா என்று நீங்கள் கேள்வி எழுப்பலாம். இதே கேள்விதான் என்னுள்ளும் இருக்கிறது. மகாபாரத காலத்தில் சூதுபோராக சகுனி சூதாடி தர்மனிடம் இருந்த பணங்களை எல்லாம், நாடு நகரமெல்லாம், இந்திரபிரஸ்தத்தை எல்லாம் சூதால் வெல்லுகின்றான். அப்போது சூது ஆடுகின்ற போது தருமன் ஒருபொழுதும் பகவானான கிருஷ்ணரை இவர் நினைக்கவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. ஏனென்றால் சூது என்பது தர்மத்திற்கு புறம்பான செயல், பாவச் செயல். அதனால் இறைவனிடம் நாம் இதை காமிக்கக்கூடாது என்பார். ஆனால் தருமன் இங்கே அப்படி அவர் நினைத்தால், தருமன் நினைத்தால், இங்கே இந்த மூர்க்கநாயனார் என்ன நினைத்தால், நாம் இந்த சூதால் தான் சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் என்று நற்செயலை செய்தார். அவர் அதாவது பகவானுக்கு நாம் இழுக்காகிவிடுமே என்று இறைவனை நாம் அழைக்கக்கூடாது என்று நினைத்தால், இவர் இறைவனுக்காக தொண்டு செய்தார். இருவரில் ஒருவர் இறைவனுக்காக நாம் அழைத்தால் நம்முடைய கௌரவம் பாதிக்கப்படும் என்று நினைத்தார். ஆனால் நம்முடைய கௌரவம் போனாலும் பரவாயில்லை, இறைவனுக்கு தொண்டுள்ளம் செய்யவே நாம் சூதாடுகிறோம் என்று கடைசி வரையும் சூதாடினார். சூதாடி பெரும் பணத்தை ஈட்டி அந்த பணங்கள் எல்லாம் தனக்கு செலவு செய்யாமல் மூர்க்கநாயனார் சிவத்தொண்டர்களுக்கே செலவு செய்தார். ஒவ்வொரு ஊராக செல்லுகின்ற போது அங்கே சூதாடி அங்கிருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது வழக்கமாக கொண்டார். அவ்வூரில் இவருடைய சூதாட்டத்தின் நலிவு சுழிவுகளை அறிந்து ஆடுகின்ற போது, மற்றவர் தோற்கின்ற போது யாரும் இவரிடம் வந்து விளையாடுவதில்லை. ஒவ்வொரு ஊராக செல்வதும், ஆலயம் தோறும் செல்வதும், அவ்வூரில் சூதாடுவதும் இப்படி பழக்கம் வழக்கமாக கொண்டார். ஒரு கட்டத்தில் வயது குன்றி கும்பகோணம் வருகின்ற போதுதான் இவர் சூதாடி அனைத்து சிவனடியார்களுக்கு அன்னம் பாலித்துவிட்டு அங்கே சிவலோக பதவியடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய குரு பூஜை கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரம். இவருடைய அவதார ஸ்தலம் திருவேற்காடு. இவருடைய முக்தி ஸ்தலம் கும்பகோணம். எந்நாளும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.